மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கர்நாடகா மற்றும் பெங்களூரு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகா மற்றும் பெங்களூரு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 81 கனஅடியிலிருந்து தற்போது அணையிலிருந்து வினாடிக்கு 981 கனஅடி நீர் 5 மதகுகள் வழியாக தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கர்நாடகா மற்றும் பெங்களூரு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறிகிறார். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வருண்யா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நேற்று முன்தினம் வினாடிக்கு 281 கன அடி நீர் வரத்தாக இருந்த நிலையில நேற்று வினாடிக்கு 657 கன அடி நீர் வரத்தாகவும் இன்று வினாடிக்கு 981 கன அடி நீர் அணையின் 5 மதகு வழியாக தென்பெண்ணை ஆற்றில் இந்த நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடிகள்ல தற்போது 40.76 அடிகள் நீர் சேமிக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகா மற்றும் பெங்களூரு தென்பெண்ணை ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு 981 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆற்றில் அந்த நீரில் குவியல் குவியலாக நுரை பொங்கி காணப்படுகிறது. நேற்றை விட இன்று நுரையின் அளவு அதிகரித்து ஆற்றில் பறந்து அணையின் பிற பகுதிகளும் பரவி வருகிறது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கர்நாடகாவில் குறிப்பாக பெங்களூரு தென்பெண்ணை ஆற்று பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகமாகி வருவதால் தொடர்ந்து சோப்பு நுரைகளைப் போல் நுரை பொங்கி தற்போது வழிய தொடங்கியிருக்கிறது. பல்வேறு வகையில் விவசாயிகள் கோரிக்கை வைத்தும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். மேலும் கர்நாடக பகுதியில் தொடர் கனமழை காரணமாக நீர்வரத்து என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருண்யா.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி.